ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா திருச்சியில் லொக்கேட் ஆகியிருக்க J S A Agriculture and Technology, Tamil Nadu Agriculture University T N A U affiliated, government approved college. B Sc Agriculture, horticulture, agri engineering மாதிரி டாப் கோர்சஸ் இருக்கு. N A C accredited campus, smart class rooms, own farmland, drone training, organic farming, soil and water lab ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்ரி கம்பெனிஸ், பேங்க்ஸ், ஹேட்டா கவர்மெண்ட் ஜாப்ஸ் வரைக்கும் கைட் பண்ணுவாங்க. நீட் எல்லாமே அட்மிஷன் கிடைக்கும். ஹாஸ்டல், மெஸ், டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அவைலபிள். ஸோ JSA காலேஜில் பிஎஸ்சி அக்ரி படித்தா உங்கள் ஃபியூச்சருக்கு சூப்பர் ஸ்ட்ராங். அப்ரூவ்னு பார்த்துட்டிங்கன்னா government approve, T N A U affiliated. Courses பார்த்தீங்கன்னா B Sc Agri, horti agriculture. Facilities smart class rooms, drone farm, soil lab. Scholarship பார்த்தீங்கன்னா hundred percent eligible. Job scope பார்த்தீங்கன்னா government plus private farm business. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.